1/1/2024 ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு பாரத தேசத்துக்கும் நம்மளுடைய மக்களுக்கும் காலபுருஷன் சொல்லக்கூடிய நவகிரகங்களின் வலிமையை கொண்டு சுயற்சி முறையில் இயங்கக்கூடியதை நாம் அடிப்படையில் எனது கண்ணோட்டத்தில் உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமிதம் அடைகிறேன். 2024 12 ராசிகளுக்கான பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், இதனுடைய ஏற்றத்தாழ்வுகள் என்ன என்பதை நான் இப்போது ஒவ்வொரு ராசி வாரியாக பார்ப்போம். மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு 2024 கிரகங்கள் என்ன சொல்கிறது? எனது கண்ணோட்டத்தில் பார்க்கும்பொழுது அந்த 24 ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கிறது. அந்த ரெண்டிலே சனி இருப்பதால் உடல்நிலை, அப்பாவினுடைய உடல்நிலையில் கவனம் இருக்க வேண்டும். அதே சமயத்தில் அஞ்சல் குரு வருவதால் சுப நிகழ்ச்சிகள் செய்வதற்கும், வீடு கட்டி வாடகை விடுவதற்கும், பூமி வாங்குவதற்கும், இன்னும் சொல்லப்போனால் குடியிருக்கும் மனைக்கு எதிர்மனையை வாங்குவதற்கும் சக்தி பிறக்கும். அதே போல் பொன்பொருள் சேர்க்கை ஏற்படும். சுப நிகழ்ச்சிகள் வீட்டிலே செய்யக்கூடிய சுப செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உருவாகும். இரத்த சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் செயல்படக்கூடிய அமைப்பு உருவாகும். பொருளாதாரத்தில் நல்ல ஏற்ற நிலைகள் ஏற்படும். வர்த்தகம் செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல மாற்றத்தை உருவாக்கும். இதில் water plant, bore water machine செய்யவர்களுக்கு வியாபாரத்தில் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ரெண்டில் சனி இருப்பதனாலே வாக்குஸ்தானத்தில் சனி இருப்பதால் யாராவது கோபத்தில் திட்டினால் அது பழுத்துவிடும். அதனால் நீங்கள் யாரும் திட்டுவதை அவை கொடுத்து கொள்ள வேண்டும். அதனால் இயற்கையாகவே நீங்கள் அதிகம் பேச மாட்டீர்கள். அதே சமயத்தில் பேசினால் அது யாராவது மனசு புண்படும்படி பேசிவிட வாய்ப்பு இருக்கும். அதனால் ஜாக்கிரதையாக பேச வேண்டும். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. அது மாதிரி கூட அப்பா அம்மாவுடைய உடல்நிலையை சீராக பார்த்துக்கொள்ள வேண்டும். அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்ல வெற்றிகரமாக இருக்கும். அடுத்த கட்டத்துக்கு போவதற்கான மாவட்ட, இப்போ சாதாரண ஒன்றிய செயலாளர் இருக்கிறவருக்கு மாவட்ட செயலாளர் பதவி கிடைக்கும். அந்த மாதிரி அரசியல் செல்வாக்குகள் கிடைக்கிறதுக்கு மே மாதத்துக்கு மேலே உங்களுக்கு அரசியலில் ப்ரொமோஷன், கட்சி ப்ரொமோஷன் கிடைப்பதற்கும் அரசியல் செல்வாக்கு உருவத்துக்கும் நன்றாக இருக்கும். இயற்கையாகவே நீங்கள் கொஞ்சம் லேசினஸாக இருக்கிற ரொம்ப தெரியும். அதனால் நீங்கள் காலையில் எழுந்திரிச்சு எடுக்க முடிவுகள்லாம் நல்லா தான் இருக்கணும். அப்படிங்கிறதுக்காக ஒரு சொட்டு தேன் வாயில் விட்டிங்கன்னா அது நல்லாயிருக்கும். அந்த பன்னீர் ரோஜான்னு சொல்லக்கூடிய ரோஸை ஒரு இதழ்களை பிரித்து தேனில் தொட்டு சாப்பிட்டிங்கன்னா உனக்கு எனர்ஜிபிளாகவும் அந்த கிரக தாக்கத்துடைய வாக்குத்தன்மை நல்லா இருக்குங்கிறது என்னுடைய அர்த்தம். பொதுவாக ஏழரை சனினால நீங்கள் குறிப்பாக பரிகாரம்னு சொன்னால் திருக்கொள்ளிக்காடு என்று சொல்லக்கூடிய திருவையாறுலேருந்து 22 கிலோமீட்டர் பக்கத்தில் திருக்கொள்ளிக்காடு என்று சொல்லக்கூடிய சனி பகவான் இருக்கார். அந்த கோவிலில் போய் நீங்கள் பரிகாரங்கள் பண்ணும்போது இன்னும் சிறப்பாக இருக்கும். பள்ளிக்கூடங்களில் சொல்கிறாங்க நன்று, மிக நன்று, மிக மிக நன்று என்று சொல்வார்கள். அதே போல் இப்போ நன்று என்று சொல்கிறோம். அந்த திருக்கொள்ளிக்காடு சென்று வந்தால் மிக மிக நன்று என்று சொல்லக்கூடிய அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம் கிடைக்கும் என்பதிலும் பிரிந்த மனைவி மகள்கள்லாம் இருப்பார்கள். உடல்நிலையை மட்டும் கொஞ்சம் அக்கறையாக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இரத்த சம்பந்தப்பட்டவங்களுக்கு செலவு செய்யக்கூடியவர்களும் அப்போ பெற்றோருடைய உடம்பிலே அக்கறையுடன் கவனத்துடன் இருக்க வேண்டும் என்பதும் நம்ம செய்யக்கூடிய விஷயங்களை எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பொதுவாக மகர ராசிக்காரர்களுக்கு இந்த 2024 போன கடந்த ஆண்டு பார்த்திங்கன்னா செலவு அதிகமாக இருக்கும், வருமானம் இல்லை அப்படின்னு சொல்லுவீங்க. இப்போ செலவு இருக்குது, செலவுக்கு ஏற்றா போல் வரவு வந்துடும். ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இதுதான். கடந்த ஆண்டு செலவு மட்டுமே இருந்தது, வருமானங்கள் இல்லை. தேவையான அளவுக்கு வருமானம் செலவுக்கு ஏற்றா போல் வரணும் இல்லையோ, அது இல்லை. இப்போ வருமானங்கள் வரும், அதுக்கு ஏற்ற செலவு வந்துடும். அதனால் நம்ம மைனஸ் டூ மைனஸ் ப்ளஸ்ன்னு சொல்கிற போல் வருமானத்துக்கு ஏற்ற செலவு வரும். உடம்புல லேசினஸ் சோம்பேறித்தனம் கொஞ்சம் உண்டு. அதுக்காக தான் இந்த தேன் ஒரு சொட்டு ரொம்ப சாப்பிட்டிங்கன்னா சூடாகிடும், தூக்கம் வந்துடும். பன்னீர் ரோஜா எதிரே தேனில் தொட்டு சாப்பிட்டு வீட்டை விட்டு கிளம்புனீங்கன்னா எடுக்கக்கூடிய சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய முடிவுகள் நல்ல மாற்றத்தை கொடுக்கும். பரிகாரம் எடுத்தால் திருக்கொள்ளிக்காடு என்று சொல்லக்கூடிய திருவையாறில் அருகாமையில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று வந்தால் உங்களுக்கு பலம் கூடுதலாக கிடைக்கும். உங்களுடைய செயல்திறன் அதிகரிக்கும். அரசியல் செல்வாக்கும் அரசாங்கம் சம்பந்தப்பட்டவரும் வியாபாரத்திலே வர்த்தகத்தில் ஏற்றமும் அநேக லாபத்தை கொடுக்கக்கூடியதாக அமையும் இந்த புத்தாண்டு. குழந்தைகளை பொறுத்தவரை அவர்கள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சாதாரண சளி இருமல் தொல்லை தான் வரும், வேறு எதுவும் பாதிப்பு இல்லை. ஆயுள் பாகம் நன்றாக இருக்கிறது. படிப்பில் நல்ல மாற்றத்தை கொடுக்கும், அது தடைபடாது. திருமண வாழ்க்கை நன்றாக இருக்கும். திருமணத்தில் சேர்க்கக்கூடிய அனைத்து துறைகளும் நன்றாக இருக்கக்கூடிய வாழ்க்கை நன்றாக இருக்கும். சுப செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. கல்யாணம், அதாவது செலவு செய்கிறோம், மருத்துவ செலவா, கெட்ட செலவா, வழக்குக்கு செலவு பண்ணுறோமா, கிரகப்பிரவேசம் பண்ணுறதுக்கு செலவு பண்ணுறோமான்னு இருக்கு இல்லையா? சுப செலவு, தண்ட செலவு, அசுப செலவுன்னு சொல்கிறோம். அந்த மாதிரி உங்களுக்கு இந்த ஆண்டு பண்ணக்கூடிய செலவுகள் சுப செலவுகளாக இருக்கும், அது நல்ல செலவுகளாக இருக்கும், நியாயமான செலவுகளாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக பூமி வாங்குவீங்க, இல்லை ஒரு ஃப்ளாட்டாவது வாங்குவீங்க. இந்த ஆண்டு 2024 உங்கள் பேரில் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகும். நான் சொன்னது அதுக்கும் ஒரு படி மேலே போய் நீங்கள் குடியிருக்கும் மனைக்கு எதிர்மனையே வாங்கக்கூடிய சக்தி உங்களுக்கு பிறக்கும். அதுக்கு உண்டான சூழ்நிலைகள் ஏற்படும். பசங்களை பற்றியோ மற்றவங்களை பற்றியோ எதுவும் கவலை தேவையில்லை. மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு அரசியல்வாதிகளுடைய ஆதரவும் சப்போர்ட்டும் அரசாங்க சப்போர்ட்டும் எப்போதுமே வங்கி கடன் கொடுக்க தயாராக இருக்கிறார்கள். ஆயுள் பாகத்தில் நன்றாக இருக்கிறது. சின்ன சின்ன விஷயங்களில் சோம்பேறித்தனம் தான் உங்களுக்கு காரணம். உடம்புல எந்த வியாதியும் இல்லை, கொஞ்சம் லேசினஸ் தான் வியாதி. அதுக்கு தான் தேன் ஒரு சொட்டு பன்னீர் ரோஜாவில் தொட்டு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த ஆக்டிவாக சுறுசுறுப்பு கிடைக்கும். அதனால் நீங்கள் வேறு எதுவும் பரிகாரம் தேவையில்லை. பரிகாரம்னு எடுத்தால் இந்த ஏழரை சனி காலத்தில் யாருக்கும் ஜாமீன் போடக்கூடாது, முன்னே நிற்கக்கூடாது. பேராசைப்பட்டு யாருக்கும் வட்டிக்கு ஆசைப்பட்டு பணம் கொடுக்கறது வாங்குறது இருக்க வேண்டாம். நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் எடுத்தால் திருக்கொள்ளிக்காடு.
அல்லது திருநள்ளாறு. இந்த பரிகாரம் பண்ணிங்கன்னா ஏழரை சனியுடைய தாக்கம் குறையும், செய்யக்கூடிய தொழிலை லாபத்தை கொடுக்கும், தடைகள் இருக்காது. எப்போதுமே சத்துருக்கள்னு சொல்கிறோம். எந்த வேலை செஞ்சாலும் நேர்முக சத்ரு மறைமுக சத்ருன்னு சொல்லுவோம். உங்களுக்கு நேராக ஒன்று சொல்கிறது, உங்களை பற்றி பின்னாடி போய் அப்புறமா ஒன்று சொல்கிறது. வேலை செய்கிற இடத்துல இருந்தாலும் சரி, வர்த்தகத்தில் இருந்தாலும் சரி, அது இல்லாமல் அதுக்கு தான் நேர்முக சத்ரு மறைமுக சத்ரு. அந்த சத்ருக்கள் தோஷம் நிலங்க தான் திருக்கொள்ளிக்காடு போயிட்டு வாங்கன்னு சொன்னேன். அந்த எதுவுமே ஒரு தடைகள் இல்லாமல் இருக்கும். தடைகள் இருக்குன்னு சொன்னால் சத்துருக்கள் இருக்காங்கன்னு அர்த்தம். சத்துருக்கள் விலகிறதுக்கு தான் இந்த பரிகாரங்கள். சரி, பரிகாரம் போயிட்டு வந்தால் 2 கோடி ரூபா பணம் கிடைக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடைக்காது. உங்களுடைய தடைகளை நீக்கிறதுக்கும் கஷ்டத்தை தாங்கக்கூடிய சக்தி பிறக்கும். அதுக்கு பேர் தான் பரிகாரம். அதனால் மகர ராசிக்காரங்க பொதுவாக ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்கக்கூடியவங்க தான். அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் தாராளமாக அந்த பரிகாரத்தை பண்ணிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய தொழில் வர்த்தகமாக எந்த தொழிலாக இருந்தாலும் அது பெரும்பாலும் நீச்ச தொழிலாக இருக்கும். அதாவது ஃபைனான்ஸாக இருக்கும், நீச்ச தொழிலாக இருக்கிறது வாய்ப்பு உண்டு. வாட்டர் பிளான்ட்டோ மளிகை கடையோ அந்த மாதிரி செய்யக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கும். அந்த சாப்பிட்ற பொருளோ டீ கடையோ எதுவாக இருந்தாலும் அது இப்போ இன்றைக்கி ஒரு நாளைக்கு 5 லிட்டர் பாலில் டீ போட்டோம்னு சொன்னால் இப்போ நம்ம திருக்கொள்ளிக்காடு பரிகாரங்களை பண்ணால் 7 லிட்டர் பால் போகலாம். அதுதான் அந்த மாதிரி ஒரு பரிகாரங்களை பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில் இந்த 2024 இத்தனை நாளாக பிறந்த கஷ்டங்களை விட 2023 செலவு மட்டுமே இருந்தது, வருமானம் இல்லை. இப்போ வருமானம் இருக்குது, அதுக்கு இணையாக செலவும் இருக்கும். அது கடன் வாங்காமல் போகலாம் இல்லையோ. அதனால் மகர ராசிக்காரங்க சொன்ன பரிகாரத்தை பண்ணுங்கள். வேறு எந்த ஒரு குழப்பமும் இல்லை. ஆயுள் பாகத்தோடு இருக்குங்க. உடம்புல வியாதி எதுவும் இல்லை.